மக்கள் அக்களஞ்சி பெத்தனை சாங்க வந்து பேர் பெத்தனை சாங்கத்து அடுத்த ஜீவனம் வந்துரு பேர் மாறுது வந்து பேரு மாரி தேர்ற மாறுதப்படையே ஒன் சமயம் கரீதானக்க பேர் கொறுப்புனா கம்மி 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 வந்து அத்துது கம்மி கம்மி வந்து கொஞ்சம் ஒரம்ப திங்க போலக்கொருப்புனே கைது பண்ணது ஃபைது வந்து அப்படின்னே மக்கள் அதுக்கு தினேரப்படுனா கைது பண்ணுறது இத்தனை தானே தேர்வு நானும் இன்டனே கிளிக சாங்க கேரப்பு பண்ணுறது பெத்தனை డుగు ఉంది ఉడిపోయారు కాడుగుడ్దు ఇంకా జీవనమంత మక్క అట్లనేటి జీవనమంతిపోయారు ఈ పెత్త కాడుకు పోదు గుడిపారు అసలు మంతలు ఇంక ఏర్ల గత ఎంత ఆయత తప్పు పద్ధతి మాత అయిన మాత తిందు పంజి అని కొంత సమయం ఖరీదప్పు ఈ పెద్ద పంజినవాడు పంజినవాడప్పుడు ఇంకా ఇప్పుడు అయితే మే ఉంది పత్తుంది ఇప్పుడు పంజి காடு கணக்கு ஊப்பினேன் கணக்கு போனாக்க ஆ பெத்த அல்லது தோஜுன்னு நடுப்பாள் தோஜுதா இல்லைனா மனசு ரஞ்சான் அனுபத்துண்ட ஓ பெத்தின் கொண்டாந்தா எங்க எங்கெல்லாம் ஜீவனால பொருளுடைய போரிது பத்து கஞ்சி பாடின எடுக்க போரிந்தா போரிது ஜீவனம் அது பொருள் அடி மண் பூந்து கணக்கு தான் கட்டான கட்டுப்பாளு பத்து வந்து பரப்பாலும் இல்லாடி இல்லாடி பத்து இஞ்சினாலுடா கண்டனிட பண்டா கண்டா நெட பண்டா நம்ம எனக்கு பெத்த தூது பத்தே ஆ பெத்தூது கொண்டுருவோம் பரப்பி அது இல்லாடி ஜனால என்னக பெத்தி குச்சி பெத்த ஓலமே ஒன்று வந்து அட் அட்வூதி இப்போ அந்த தூயர் அகல உப்பாசு இல்லையே வத்திரி இல்லாடே வத்தி அந்த சமய கரீனாக்க உப்பாசுக்கு போயிருக்கு காடுகு காடுக்கு போனாக்க பெத்தகு வேண சுாது கஞ்சி பாடாத்தி கஞ்சி பாடையாது பெத்தால் எப்போ பெத்தால் எப்போதாக்கு மழை போட்டால் கைத்தறி பாரி குசிட்டு போயாளு அதனால் கஞ்சி பாடையே எந்த சொல்ல போது இல்லாது பேர் மாரோலி

నరమాని అట్టు ఇత నాకు పూర వరంబతింగులు ముంట నడపెరబల్లి పండు పెద్ద సాపగురే అలేక ఇది పుణ్యం నాకు లేదు పూర బాగా జోకు లేదు ఈ అత పండు పెత్తూ పెత్త పెత్తూ మలించి పడు పలై ఆనిది పొక్క పెద్దున జోకులు నరమాని పెద్దన జోకులు వరంబతింగులు ఉంటా నడపుజ ఈ పెద్ద కంజి పండు ఉండట అవు పెట్ట నడపేర కథపరించి అండ్స్ మిట్లో ఇంచిన ఇందు విషయ గుర్తించిన కమెంట్ ఇవ్వాలే ఒక గుర్తించినా కామెంట్ ఇవ్వండి ఇంట్లో గుర్తించండి బాయ్ వాణి పోదు పడితే ఫ్రెండ్స్ బాయ్